ஓம் முருகா என்று சொல்லிவிட்டு நமது வேலும் மயிலும் துணை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்று நாம் காண இருப்பது கொளஞ்சியப்பர் முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிவோம் அன்பர்களே, வாருங்கள். கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்திற்கு அருகே உள்ள மணவாளநல்லூர் என்னும் சிறிய கிராமத்தில் கொளஞ்சியப்பர் முருகன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இது ஒரு பழமையான மிக பிரபலமான முருகன் திருத்தலம் ஆகும். ஓம் கோவிலின் பெயர் ஏன் கொளஞ்சியப்பர் என பெயர் பெற்றது? இதற்கு பின்னே ஒரு மகத்தான கதை உள்ளது, பார்ப்போம். ஒரு காலத்தில் மணவாளநல்லூர் என்ற இடத்தில் ஒரு பசு தினமும் ஒரு மரத்தடியில் சென்று பாலை ஊற்றுவதாக காணப்பட்டது. ஆச்சரியப்பட்ட கிராமவாசிகள் அந்த இடத்தை தோண்டி பார்த்தனர். அப்போது அவர்கள் அங்கு சுயம்புவாக வேல் வடிவில் முருகன் சிலையை கண்டனர். அந்த மரம் கொளஞ்சி மரம், அதனாலேயே அந்த தலம் கொளஞ்சியப்பர் என பெயர் பெற்றது. மற்றொரு முக்கிய ஐதிகம் சுந்தரர் கதையுடன் தொடர்புடையது. சிறிய நீல வைரம் சைவ நாயன்மார்களில் ஒருவர் சுந்தரர் அவர்கள் இந்த இடத்திற்கு வரும்போது சிவபெருமானின் கட்டளையால் முருகனே பைக்காரராக வந்து சுந்தரரின் பைகளை எடுத்து கொண்டு அவரை இத்தலத்திற்கு வரவழைத்ததாக கூறப்படுகிறது. சிறிய நீல வைரம் அதன் பிறகு சுந்தரர் இங்கு சிவனை பாடி வழிபட்டதாக பெருமை வாய்ந்த இடமாக இந்த கோவில் விளங்குகிறது. இந்த கோவில் கோயில் அமைப்பு மற்றும் சிறப்புகள். பெரிய ராஜகோபுரம், ஐந்து நிலைகள். மூலவராக அருள்புரியும் முருகன் சுயம்பு தானாக தோன்றியவன். முருகன் பீடமாகவே உள்ளார், சிலையாக அல்ல. பக்கமாக விநாயகர், இடும்பன், வீரவெளையன் ஆகியோர் சன்னதிகள் உள்ளன. பாடல் பெற்ற தலம், பல நாயன்மார்கள், சித்தர்கள் வழிபட்ட இடம். விழாக்கள் மற்றும் வழிபாடுகள். பங்குனி உத்திரம் முக்கிய திருவிழா. ஆடி கிருத்திகை விழாக்காலத்தில் வேல் பூஜை, கவடி எடுத்தல், மகா தீபம், பாலாபிஷேகம், தரிசன சேவை. பிரார்த்தனை முறைகள். வேல் பூரணம், பிராது கட்டுதல், வேண்டுதல்களை எழுதி பக்தர்கள் வேலுக்கு கட்டுவார்கள். இறைஞ்சும் கைகள் இத்திருதலம் வருவதால் எனக்கென்ன பயன்? திருமணம் தடை உள்ளவர்கள், பிள்ளை வேண்டுவோர், நோய் தீர்வு தேடுபவர்கள், தொழில் வளர்ச்சி, கல்வி, பக்தி வளர்ச்சி, இப்படி பல விஷயங்களுக்காக இங்கு வரும் பக்தர்கள் பஞ்சம் தீரும் என்கிறார்கள். கொளஞ்சியப்பர் திருக்கோவில் என்பது சாதாரண கோவில் அல்ல. இது அடர்வெள்ளை நிற டீக் சின்னம் சுயம்பு முருகன் திருத்தலம். அடர்வெள்ளை நிற டீக் சின்னம் பழமையான புராண வரலாறு கொண்டது. அடர்வெள்ளை நிற டீக் சின்னம் அருள் தரும் மற்றும் ஆசை நிறைவேறும் தலம்.